நீங்க இருபது வருஷத்துக்கு ஜெயிச்சிருக்கீங்க, எங்க பார்த்தாலும் கடை இருக்கு, பானிபூரி கடை, இந்த கடை, இந்த கடை.
ஏங்க, நீங்க எல்லாம் பழமையான ஆளுங்க.
அதை சொன்ன
அதெல்லாம் நேற்று வந்தவங்க சொல்லல, நீங்க எல்லாம் சொல்லவே சொல்லுங்க.
ஒண்ணு அவன் முதல்ல காலி பண்ணிருக்காங்க.
ஏம்மா நல்லா கேளுங்கப்பா, ஆடியோ கேட்கட்டும்.
ரெண்டாவது இதை காலி பண்ணி பொலிட்டிக்கலா தானே இருக்கும்.
இல்ல, அவரு இப்பதான் ஒரே கவுன்சில் தான் எங்க இதுல திமுக.
இல்ல இல்ல எல்லாருமே
அவர் வந்து எங்க இதுல சேர்ந்துட்டாரு, கட்சியில சேர்ந்துட்டாரு. அதை பேஸ் பண்ணி தான் இது பண்றோம்.
அதெல்லாம் இதை நீங்களா உங்க கற்பனை வடிவம் கொடுத்துக்கிட்டது, நீங்களா கற்பனை வடிவம் கொடுத்துக்கிட்டது
அதெல்லாம் கேள்விப்படாதீங்க.
ஏன்னா இப்போ அன்னைக்கு வேற யாரு அவர் ஒரு ஆளை மட்டும்தான் பண்ணிட்டாரு.
அப்படின்னு. சரி, நான் என்ன சொல்றேன், இவர் மேல வந்து ஏதாவது பெட்டி கேஸ் போட்டுருக்காங்க, இல்ல இவர் தள்ளுவண்டியை வச்சு ரோடு இடையூறா இருக்காங்க, ஏதாவது கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. போடும்போது வியாபாரம் பண்ணணும்னு சொன்னோம். முதல் பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. நாங்க வந்து காவல்துறையில இருந்து
சார், பெட்டி கேஸ் போடுறதுக்கு அவர் என்ன செஞ்சாரு? எல்லாரையும் மாதிரி அவரே வியாபாரம் பண்றாரு. பெட்டி கேஸ் போடுறதுக்கு அவர் என்ன என்ன
என்னாச்சு விதானமாக பேசுறது இதாருங்க.
இல்ல, அவர் பேசுறது பேசுறது வயசுக்கு கிடையாது.
சரி, இதாருங்க, நான் வேணா எல்லாருக்கும் போடட்டா, நீங்க வேணா போட்டு போடுங்க. நீங்க சொன்னதெல்லாம் நான் போடுறேன்.
இல்ல,
போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கு இடையூறா இருக்குன்னு என்னால போட முடியும்.
அது புரியுது வந்து
இப்ப நீங்க எதுக்கு வந்து சொன்னீங்க, நாங்க ரோட்ல ஒரு ஹெல்மெட் லைசன்ஸ் எல்லாம் கிழிச்சு போட்டு இல்ல நான் போடுறோம். நீங்க சொன்னது எதுக்கு கேட்டோம்? விவசாயிகள் நடுத்தர மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு பேசணும். நீங்க தான் விதாண்டவாதம் பேசணும். வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசல, அவர் வார்த்தையை அளந்து பேசணும். சொல்லுங்க.
இல்ல, அவருமே ஒரு தகுதியான ஆளு.
அவருக்கு நான் பண்ணி தரேன்னு சொன்னேன், அவர் என்கிட்ட வரவே இல்லை.
இல்ல, இல்ல, அதுதான் சொல்றேன். இல்ல, பொதுவா ஒரு சின்ன
சார், இப்படி பேச ஒரு சேர்மன் பேசுறா அவரவே நீங்க வேண்டாம பேசுன்னு சொல்றீங்க சார்.
ஏ மிஸ்டர், வாய மூடு மிஸ்டர். இதான் பாருங்க, நான் இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
அவங்க ஒவ்வொருத்தரும் தனிநபர் ஒவ்வொருத்தரும் அப்படித்தான் சார் பேசுவாங்க சார்.
அவர் இதான் பாருங்க, உங்களுக்கு இதை பாருங்க, நான் இப்ப பேசணுங்கிறது எல்லாரையும் தெரிஞ்ச முகம் நீ கத்தணும்னா என்கிட்ட கத்தக்கூடாது.
என்ன சார்? இல்ல சார், ஒரு யூனியன் சேர்மன் அவர் பேச சொன்னா நீங்க விதண்டாவதமா பேசுறீங்கன்னு சொல்லிட்டீங்க சார்.
ஏப்பா அவர் எப்படி பேசினாரு? இதான் பாருங்க, நீங்க என்ன பெட்டி கேஸ் போட்டுருக்கீங்க?
தனிநபர் நான் எப்படி சார் உங்கள்ட்ட வந்து பேச முடியும் சார்?
இதான் பாருங்க, பெட்டி கேஸ் போட்டுருவீங்களான்னு கேட்டா என்ன சொன்னோம்? நீ போட்டுருவீங்களா எல்லாரும் மாதிரியும் கேட்காரு.
போட்டோ போட்டோ படுத்துக்காங்க சார், போட்டோ போட்டோ படுத்துக்காங்க சார்.
அதாவது எல்லாருமே ஒரு முக்கியமான எல்லாரும் ஒரு பேசிட்டு இருக்காங்க.
இப்படி அரட்டக்கூடாது சார். என்ன நாங்க என்ன கேட்க வந்தோம்? ஒரு சேர்மன் ஒழுங்கா பேசுறீங்க.
வரட்டெல்லாம் நீங்க ஒழுங்கா பேசுறீங்கன்னா நான் ஒழுங்கா பேசுவேன். நீ ஒழுங்கா பேசணும்னா அப்ப நானும் வார்த்தை மாத்தி பேசுவேன். அண்ணாச்சி ஒழுங்கா தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, அவர்கிட்ட ஒழுங்கா தானே பேசினேன். உங்களை ஏதாவது சொன்னா நான் வரைக்கும் நீங்க என்கிட்ட வரவே அப்படிதான் இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார், இடத்த போய் பாருங்க.
அவர்கிட்ட கூப்பிட்டு என்ன சொன்ன? என்ன கூப்பிட்டு பேசுனா இல்லையா? அவர் என்ன சொல்றாரு?
நான் போய் இன்ஸ்பெக்டர் பாருங்க, என்னங்க பிரச்சனை அவருக்கு நேற்று சொல்லிருக்கீங்க.
என்ன பேசுனேன் அதை சொல்லிருப்பீங்கல்ல, அப்ப சொல்லுங்க, எப்படி பேசணும்னு சொல்லுங்க.
இது என்னாச்சு? நீங்க இருங்க, மத்தவங்க எல்லாம் போக சொல்லுங்க. இல்ல நீங்க எடுத்து விட்டு போயிடுவாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
மத்தவங்க போன தயவு செய்து நீங்க இருங்க.
இல்ல, அவர் எல்லாரும் போடுங்க.
இல்ல நீங்க இருங்க, ஏன் அப்படிலாம் நீங்க இப்ப தனியா இருந்து பேச மாட்டீங்களா கூட?
இல்ல, அது எல்லாரும் இந்த மற்றவங்க ஒண்ணும் பேசல.
மத்தவங்க எல்லாம் கிளம்புங்க. சேர இருக்கிற சொன்னாலும் மத்தவங்க
நீங்களே ஒரு சிலர் புரிஞ்சுக்காம பேசுவாங்க பாருங்க.
அவர் பெரிய புத்திசாலி, அவர் புஷ் பண்றாரு பாருங்க.
அதான் புஷ் பண்றாரு கிடையாது. அவர் இல்ல இல்ல
நான் ஓப்பனா
ஒருத்தர் சொல்லும் போது ஒருத்தருக்கு மனசார சொல்றாங்க.
இல்ல இருங்க, நான் பேசி நடந்த சம்பவம் இதுதான்.
நீங்க ஓப்பனா அது வந்து என்னாச்சு, அது வந்து துணை
நான் அதை விளக்கணும்ல. இல்ல இல்ல நான் சொல்றது புரியுதா இல்லையா? எல்லாரும் கடை வச்சிருக்காங்க. கடை வச்சு அதால நம்ம சொல்லி பத்து பேர் வச்சிருக்கோம். இது அவருக்கு நிறைய கடை எங்க பார்த்தாலும் கடை இருக்கு. இவரு வரலாறு உங்களுக்கு தெரியணும்னு புதூர்ல பதிமூணு கவுன்சிலர் இல்ல அது பதிமூணு கவுன்சிலர், ஒரே கவுன்சிலர் தான் திமுக கவுன்சிலர்.
எனக்கு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாட்ஸ்அப்ல வேற வைரலா வந்துட்டு இருக்கு.
இவரும் ஏடிஎம்கே வந்து சேர்ந்துருக்காரு. சேர்ந்த பிறகு இவரு எந்த மற்ற சட்டவிரோத சைடு போவாங்க, பானிபூரி கடை தான் வைக்காரு. அது எங்க போன முதல்ல நீங்க போலீஸ் பண்ணவே இல்லை. மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட வைக்காரு. அங்க மீனாட்சி அம்மன் கோயில்ல வர இப்ப இல்ல, பத்து நாளைக்கு முன்னாடி.
அது எந்த வருஷம்? பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டேன். நீங்க சொன்னதே பத்து நாள் ஆச்சு.
உங்களுக்கு தெரியாது சார் அது.
இல்ல, நான் சொன்னதே பத்து நாள் ஆச்சு.
அதான் அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வைங்களேன்.
எவ்வளவு நாளைக்கு முன்னாடி
போன திருவிழா ரெண்டு தான் சார் வச்சிருந்தேன்.
திருவிழா அன்னைக்கு நாங்க தான் அங்கதான் நின்றுட்டு இருக்கோம்.
திருவிழால இருந்து ஓப்பன் பண்ணிட்டேன்.
டெய்லி அங்கதான் நின்றுட்டு இருக்கோம்.
திருவிழா ஆப்போசிட்ல வச்சிருந்தேன் மூணு நாள். ரெண்டாவது கணக்கு மூணு நாள் வச்சிருந்தேன்.
அத ஈஓ இந்து சமய அறநிலையத்துறையில இருந்து எடுத்து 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 காலி பண்றாங்க. அதுக்கு அடுத்து நகட்டி கொண்டு போய் அங்க வைக்க. அதை இவர் கடையை மட்டும் பர்பஸா வந்து பண்றதுனால யாருக்கு எப்படி தோணும்? தோன்றது அப்படிதான் சார் தோணும்.
இதுதான் ரோட்டு மேல வச்சிருக்காரு. பர்மனண்டா காலை வட பில்டிங் கட்டி இருக்கிறவங்க எல்லாம் நாங்க போய்
ஆக்சுவலா மதுரை ரோட்ல இது இந்த எனக்கு தெரியும். இதெல்லாம் நான் பழைய நான் எம்எல்ஏ இருக்கும்போது நிறைய மீட்டிங்கே போட்டேன் இதுக்கு.
நான் என்ன பாருங்க அண்ணாச்சி நீங்க பண்ணி தரேன்னு சொல்லிட்டு
அதை மட்டும் பண்ணி கொடுங்க, அதான் வேற வேற ஒண்ணும் இல்லை.
அதுல மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க இன்ஸ்பெக்டர் போய் பாருங்க. அவர் ஒரு நல்ல எந்த வித இடைஞ்சலும் இல்லாம நல்லா சிறப்பா செஞ்சுக்கிறது.
போறது பைக் நிப்பாட்டுவான், அதுக்கு அடுத்து ஒருத்தர் நிப்பாட்டுவான், அதுக்கு ஒருத்தர் நிப்பாட்டுவான். டிராபிக் கண்டிப்பா கூடாது, நிப்பாட்டு வந்து சந்திச்சா நாளை பண்ண எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு கேள்வி.
ஏங்க இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி எல்லாம் ரோட்ல தான் நிற்போம்.
அதுக்காக தான் நான் சொல்றேன். உங்களுக்கு தெளிவா நான் சொல்லி அனுப்பிச்சல.
சாயங்காலம் யாரும் எல்லாம் உட்காந்துக்க மாட்டோம். ஆறு மணில இருந்து விளாத்திக்குளத்துல உள்ள எல்லா எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ரோட்ல தான் இருப்பாங்க, டிஎஸ்பி ரோட்ல தான் இருப்பாரு. வேணா உங்க ஊர் மக்கள்கிட்ட கேட்டுப்பாங்க. மத்த டிஎஸ்பி வர்றாங்களா நான் ரோட்ல தான் நிற்பேன். நான் அஞ்சு மணில இருந்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் நான் இந்த கேம்பாஸ் வரவே மாட்டேன். ஒண்ணு இந்த ஜங்ஷன்ல இருப்பேன், இல்ல புதூர்ல இருப்பேன். புதூர் ஊருக்கு வந்திருக்கலாம் அண்ணாச்சி, உங்க ஊர்ல வண்டி வருமா வராதா?
அதான் நான் பார்த்தேன்.
ஆஹ் நானே வந்து போய் நிற்பேன். ஏன்னா நான் நின்னாதான் எனக்கு கீழே உள்ளவங்க வருவாங்கிறதுக்காக நான் போய் நிற்பேன். அதனால வந்து பொதுமக்களுக்கு போலீஸ் மேல நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக ரோட்ல வந்து நிற்பேன். யாராவது தண்ணியை போட்டு போனா பொம்பளை பிள்ளை கிண்டல் பண்ணிடக்கூடாது, வச்சிடக்கூடாது, தேவையில்லாம கூட்டம் போடக்கூடாது.
யாரும் வர மாட்டாங்க பாத்துக்கோங்க. என்னைய விரட்டுற மாதிரி ஒவ்வொருத்தரையும் விரட்டுவாருங்க. நான் என்ன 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 கைதாவத்தம் கேட்டு போடுறாங்களா? என்ன நான் எப்பேற்பட்ட
ஒரு கொலை நடக்கணும்.
அவரை மிரட்டாரு, என்ன மிரட்டுறாரு?
மாவட்டத்தாரே தெரியும், தெரிஞ்சு போகுது.
சார், கஞ்சா வைக்கிறேன் சார், அவரை பிடிங்க சார்.
என்ன இருக்கு?
இருநூறு பாட்டு புதூர்ல ஒருத்தர் இருக்கா, பேச வரட்டுமா? அவரை போய் பிடிங்க.
டெய்லி
இருங்க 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 இருங்க, ஒரு ஆளாளுக்கு பேசாதீங்க.
மிரட்டுறீங்க சார்.
ஆளாளுக்கு பேசாதீங்க.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சா நடக்கு, போலீஸுக்கு தெரிஞ்சா நடக்கு எல்லாமே. போலீஸ் தெரியாம எதுவும் நடக்காது. எல்லா இடத்துலயும்
மிரட்டினா என்ன அர்த்தம்ங்க?
அப்படியே உங்களை கண்டு எல்லாம் தெரியும்.
அவரை நீங்க இந்த வார்த்தை கேட்டது எனக்கு பெரிய வருத்தம்.
நீங்க என்ன பண்ண முடியும் பண்ணுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
கேட்டது வருத்தம்.
கேஸ் போடுங்க, போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க.
என்ன மிரட்டுவாரு, அவரை மிரட்டுவாரு, நான் முன்னாடி யார் வருவாங்க? நாங்க கஞ்சா வைக்கலாம், கோயா வைக்கலாம், கேஸ் போட்டு கேஸ் போட்டு சார்.
ஆமா ஆமா, எல்லாமே பேசுறோம். எல்லாத்துக்கும் மரியாதை இருக்கு.
என் பேர் சரவணன், மேலும் பிரச்சனை போடு, என்ன கேஸ் வேணாலும் போடுங்க சார்.
போடுங்க,
நீங்க
சார், நான் சாதாரண விவசாயி.
எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கும், எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கும்,
ஏது எவனாலும் எதுவும் பண்ண முடியாது. நீங்க எந்த ஊழல் பண்ண மாட்டேன், எவன்ட்டும் எதுவும் போக முடியாது.
எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கும்.
மிரட்டாரு சார், மிரட்டாரு.
பாத்துக்கோங்க. ஆமா, யாருக்கு பயந்து யாரும் இல்ல.
மிரட்டாரு சார். ஒரு சேர்மன் மிரட்டுறாரு, ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு என்ன மிரட்டுறாரு
அண்ணாச்சி முதல்ல பொறுமையா பேசுங்க, இந்த மாதிரி பேசாதீங்க.
சார். பொறுமை, நீங்க பேச சார்.
யாரும் பேசிட்டு இருக்காங்க.
சார், நான் என்ன என்ன சார் என்ன என்ன கேட்டாரு?
பொறுமையா பேசுங்க. நீங்க வந்து கத்துனாலும்
பொறுமையா தான் சார் பேசுறோம், பொறுமையா தான் பேசுறோம்.
பொறுமையா தான் பேசு சார். இப்படியே இது பண்ணாதீங்க சார்.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு. ஆமா,
சார், ஒவ்வொருத்தரும் இப்படி பண்ணக்கூடாது சார். நீங்க அவர் பேசுவாரு, அவர் பேசுவாரு.
அவர் பேசிட்டு இருக்காரு.
என்ன பேசுறீங்க?
நாங்க டிஎஸ்பி பேசுறோம், நீங்க எதுக்கு பேசுறீங்க?
நீங்க யார் சார்?
நீங்க எதுக்கு பேசுறீங்க?
கத்தாதீங்க, நீங்க கத்துறீங்க.
நீங்க யார் பேசுறீங்க?
சும்மா ஒவ்வொருத்தரையும் மிரட்டாதீங்க.
நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க
கட்சி மாறும். ஆளுங்கட்சி நிக்கிறப்ப ரெண்டு வருஷம் வருவான். ஆளுங்கட்சிக்கு சாதகமா செயல்படாதீங்க.
உங்கள்ட்ட பேசி நீங்க பேசி முடிங்க, நான் பேசிக்கிறேன்.
பானிபூரி
பேச வேண்டாம், பாத்துக்கோ,
நீங்க பேசி முடிங்க, நான் பேசிக்கிறேன்.
பாத்துக்கணும் சார். நீங்க என்ன பண்ணா பாத்துக்கணும் சார், பாத்துக்கணும்.
பாத்துக்கோ,
எங்களை நீங்க என்ன பண்ண போறீங்க? நாங்க ரெண்டு பேரும் விவசாயி.
நீங்களா பேசுறீங்க, நீங்களா டென்ஷன் ஆறீங்க, நீங்களா போறீங்க.
நீங்க என்ன செஞ்சுருவீங்க? கஞ்சா வைக்கிறோம், பாய வைக்கிறோம், அதை கட்டுப்படுத்துங்க.
போடுங்க.
நீங்க
நீங்க சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க யாரும் சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் தெரியாம நடக்கு, எல்லாம்
தெரியாம சார், நான் பேரா சொல்றேன் சார்.
எல்லாம் தெரிஞ்சா நடக்குது.
நீங்களா நீங்களா கத்துறீங்க.
வாங்க, நீ வாங்க, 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 வாங்க.
நீங்க
இல்ல, நான் வரல, நான் வர பாக்கேன். நான் இதுக்கு மாதிரி எத்தனை அதிகாரிகள் பாத்துருக்கேன். நான் வரல, நீங்க போயிட்டாங்கண்ணே.
வர்றதானே
ஏன்னா இண்டிவிஜுவலா நான் வரமா, நான் பாத்துக்கிறேன். போயிட்டாங்கண்ணே, போயிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் இப்படி மிரட்டுவார். உங்க பின்னாடி வந்துட்டு நீங்க பேச எந்திரிச்சு போவீங்க
அதாவது ஒரு பத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க. எனக்கு எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுதுன்னு தெரியவே இல்லை. எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுதுன்னு அவசியமே கிடையாது. நீங்க பொறுமையா பேச அண்ணாச்சி, நல்லா தெரியும்.
சார். நீங்க சார், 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 நானும் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பாக்கேன்.
ஸ்லோவா பேசினாலே
நீங்க அவரை என்ன அவர் வந்து அவரை மிரட்டுறீங்க, அவன் அப்படியே ஒதுங்கி போயிருவான். ஒன்றா வச்சுக்கோங்க. இப்ப டிஎஸ்பி விடுங்க.
ஐயோ மிரட்டுறது.
நீங்க இப்ப முன்னாடி மிரட்டினீங்களா சார்? அவர் உடம்புல இருந்தவரா
இப்ப நீங்க அமைதியா பேசுங்க.
மிரட்டுறீங்களா?
நீங்க அமைதியா நீங்க அமைதியா பேச மாட்டேங்கிறீங்க.
சார்? எங்களுக்கு எங்க வாங்க, எங்க மேல தப்பு இல்ல சார். நாங்க அமைதியா பேச வேண்டிய அவசியம் இல்ல சார்.
ஐயோ, நீங்க டென்ஷன் ஆகுற. நீங்க பேசி முடிங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
பிரச்சனை இல்லை சார்.
நீங்க கத்தி பேச முடியும், நான் பேசிக்கிறேன்.
நாங்க உங்களுக்கு தேவையில்லை சார். நாங்க எங்க விவசாயம் பண்றோம் சார். எங்களுக்கு யாருக்கும் நாங்க வரணும்னு அவசியம் கிடையாது. யார் வேலையை போய் நாங்க வேலையை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் சார். நாங்க எங்க மறுக்க
ஆளுங்க பேசுறது அவர் ஒரு ஒன்றிய செயலாளர்
ஆதங்கத்துல ஏங்க சரி, நான் உடனே கான்ஃபரன்ஸ் போட்டு எப்ப இன்ஸ்பெக்டருங்க அதையும் தெரியுங்களா? அவருக்கு தெரியுங்களா?
அதெல்லாம் தெரியும் சார் எங்களுக்கு.
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. அம்மா என்னங்க தெரியும் சொல்லுங்க, என்ன தெரியும் சொல்லுங்க, தெரிஞ்ச சொல்லுங்க.
எனக்கு சார் கான்பரன்ஸ்ல இன்ஸ்பெக்டர் கால் வந்து பேசுனீங்க, நான் சொல்லட்டுமா சார்?
ஆமா
இன்ஸ்பெக்டர் கால் வந்து நீங்க பேசுனீங்க, எங்க மாவட்டக்கார போன் எடுத்தீங்க, அவர் போன் வச்சு எடுக்கல, நான் சொல்லட்டுமா சார்? அதானே சார்?
ஏங்க இதை பாருங்க, அது எடுக்கிறது எடுக்காது ஏன் இஷ்டம்.
ஒவ்வொன்றுக்கும் நான் எம்எல்ஏ மாவட்ட இருக்காங்க.
ஏங்க இதை பாருங்க, ஏங்க ஏன் எடுக்கிறது எடுக்காது ஏன் இஷ்டம். நான் வேற ஏதாவது டியூட்டில இருந்திருப்பேன்.
அதை நான் சொல்லலையே, நீங்க எடுக்கிறதே எடுக்க சொல்லுங்க சார்.
அப்புறம் அதை ஏன் கேள்வி கேட்கிறீங்க?
நீங்க இழுத்து விட்டு போயிடும் அவர் சொன்னா அவர் சொல்றீங்க. ஒரு கட்சிக்காரன் பிரச்சனை யார் எம்எல்ஏ
யாரு தவிர ஏங்க உங்க பிரச்சனையை பத்தி பேசுங்க. முதல்ல உங்களுக்கு பேசுறதுக்கு உங்ககிட்ட உங்ககிட்ட அவர் நான் பேசிக்கிறேன்.
சார்? எனக்கு பிரச்சனை அவர் தான் சார் வருவார் சார்.
உங்களுக்கு பேசுறதுக்கு இஷ்டம் இல்லை. ஆனா இவர் பேசினாருன்னா நம்ம சரி வராது, அவ்வளவுதான். இதுக்கு மேல பேசுங்க, நானும் வரது அவர் ஏதாவது பேசுறாரு, நானும் வரேன்.
இப்படி பேசுற ஆளுங்க யாருமே கிடையாது.
சார் வார்த்தையை நான் பேசுறதுக்கு எனக்கு உங்களுக்கு என்ன சார் இருக்கு
ஏப்பா பாருங்க, உனக்கு எனக்கு என்ன மிஸ்டர், உங்களுக்கு எனக்கு என்ன மிஸ்டர் இருக்கு? என்கிட்ட எங்க உங்களுக்கு எனக்கு உங்களுக்கு எனக்கு என்ன மிஸ்டர் இருக்கு?
சார்? அவர் கட்சிக்காரனுக்கு ஒரு பிரச்சனை, பானிபூரி ஈஓ வச்சு ஒரு கடையை வச்சு எடுத்து வைக்கீங்க
இதோ பாருங்க, ஏங்க தலைவர் இருக்கும், ஏங்க அவர் தலைமை பொறுப்பேற்று அவர் வந்துருங்க, நீங்க என்ன பேசுறீங்க?
சார். அவர் கூட வந்தாங்க, அவரை பேசணும், அவர் சேர்மன் எதுக்கு சார்
கூட
இதோ பாருங்க, எம்எல்ஏ வந்திருக்காரு.
சொன்னீங்க இழுத்து போச்சு விடாதுன்னு? இல்ல சார், வர்றாங்க
இல்ல ஏன்
இதோ பாருங்க, நாங்க தான்
ஒவ்வொருத்தையும் நீங்க சொன்னா
அவங்க ஒன்றிய செயலாளர் வந்ததுல
பேசிக்கிட்டு
அவர்
வந்திருக்காரு.
இருக்கோம்.
எங்க கூப்பிட சார், அவர் அவர் கூப்பிட சொல்லுங்க, நான் வரல சார்.
ஒண்ணு இல்லைங்க, நான் என்ன தப்பா பேசுறீங்க? இதோ பாருங்க, இனிமேல் உங்கள்கிட்ட பேச முடியாது.
நான் உங்ககிட்ட பேசல சார், நான் பேசல சார்.
இப்போ நானும் விட்டுட்டேன், நீ ஏன் உள்ள வந்தீங்க?
வாங்க வாங்க சார்,
போங்க.
என்ன எதுக்கு வாங்க, என்ன நான் உங்களை அனுப்பணும், வேற எதுக்கு வாங்க.
என்ன
எத்தனை நாள் இங்க இருந்து
நான் உங்களை தான் பேசுறேன். சரி கிளம்புங்க. நல்ல சுவையான ஒரு மதிய உணவு பார்த்துட்டு சூப்பர். நீங்க இங்க இருந்தா இங்க பண்ணுங்க.